Welcome to channel. தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவில் சொதப்பல், கடும் விரக்தியடைந்த மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள். விழா அரங்கில் பரபரப்பை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். நடிகர் vijay தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்து வருகிறார். இப்போது ஜனநாயகன் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்துக்கு பிறகு அவர் சினிமாவில் நடிக்கப் போவதில்லை என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதனால் அவரது கடைசி படமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் இயக்கத்தை நடிகர் vijay துவங்கிய நிலையில், கட்சி துவங்கி ஓராண்டு நிறைவு பெற்றதை அடுத்து இன்று சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரம் அருகில் உள்ள பூஞ்சேரி என்ற பகுதியில் அக்கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இதையடுத்து இந்த விழாவில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இந்த விழாவுக்கு பாஸ் கொடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டுள்ளனர். விழா நடக்கும் அரங்கம் பகுதியில் 1800 முதல் 2000 பேர் வரை அமரும் வகையில் இருக்கை வசதி செய்யப்பட்டுள்ளது. பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே விழா அரங்குக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த சூழலில் பாஸ் பெற்ற மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அரங்குக்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் விழா அரங்கம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. 2000க்கும் மேற்பட்டவர்கள் பாஸ் வழங்கிய நிலையில் உள்ளே அமர இருக்கை வசதி இல்லாததால் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. கூடுதலாக அதிக எண்ணிக்கையில் பாஸ் வழங்கியதால் தான் இந்த குழப்பம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விழாவில் பங்கேற்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கு 20 வகையான சைவ விருந்து வழங்கப்படுகிறது. இன்று மகா சிவராத்திரி என்பதால் அசைவ விருந்து தவிர்த்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய விழாவில் கட்சியின் எதிர்கால திட்டங்கள், இன்றைய நிலைப்பாடு குறித்து முக்கிய அறிவிப்புகள் வெளியிட vijay உள்ளதால் இந்த விழாவில் vijay யின் பேச்சு அதிக கவனம் பெற்றுள்ளது. அரசியல் தேர்தல் வியூகம் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் கொடுத்த அறிக்கையின்படி 20% ஓட்டுகள் தவெகவுக்கு உறுதியாகிவிட்டது என்று கூறிய நிலையில் இன்று அது பற்றி முக்கிய விஷயங்களை vijay பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திமுக, பாஜக மும்மொழி கொள்கை, கல்வி நிதி மறுப்பு குறித்து முக்கிய விஷயங்களை vijay பேச வாய்ப்புள்ளதால் அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பாஸ் இருந்தும் கட்சியின் அரங்குக்குள் செல்ல முடியாமல் நூற்றுக்கணக்கானோர் விரக்தியில் வெளியில் காத்திருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.